பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் மற்றும் முருகன் விவசாய சேவை மையம் சார்பாக நான் உங்கள் தமிழ்ச்செல்வன். இப்போ இந்த ஃபீல்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மர் மொத்தம் 12 ஏக்கர் வெங்காயம் போட்டிருக்காரு. இது வந்து ஒரு 8 ஏக்கரு, இன்னும் ஒரு 4 ஏக்கர் வந்து அந்த சைடு இருக்குது. இப்போ இந்த 12 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 25வது நாள் பயிர். இப்போ இந்த 25வது நாள் பயிருக்கு நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், 25 நாள் பயிருக்கு நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், அதோட வளர்ச்சியை பாருங்கள். ஸோ இந்த வளர்ச்சி வர்றதுக்கு நம்ம பண்ணாரி ப்ராடக்ட்ஸில் என்னென்ன கொடுத்துருக்கோம், என்னென்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கோம், அதில் நம்ம பண்ணாரி ப்ராடக்ட் என்னென்ன அடி உரமாக போட்டிருக்காங்க, மேல் உரமாக என்ன கொடுத்துருக்கு, ஸ்ப்ரே என்ன கொடுத்துருக்கு, ட்ரிப் வழியாக அழுகல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன கொடுத்துருக்கு அப்படின்ற பற்றி ஒரு சிறு கண்ணோட்டமாக பார்த்துடலாம். பெட்டு ரெடி பண்ணோன்னையுமே அடி உரமாக வந்து புரோம் 100 கிலோ, பே ஆர்கானிக் பொட்டாஸ் BOP ஒரு 100 கிலோ, மைக்ரோ நியூட்ரன்ட்டு 15 கிலோ. இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து புரோம் 100 kilo, bio organic potash 100 kilo, micro nutrient 15 kilo. So இதெல்லாம் கலக்கி முதல்ல அடி உரமாக கொடுத்தாங்க. அடி உரமாக கொடுத்து வெங்காயம் நடவு செஞ்சோன்னையுமே முதல் தண்ணி விட்டுட்டு ரெண்டாவது தண்ணி விடுறப்ப அழுகல் பிரச்சனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து இப்போ கிளைமேட் வந்து இப்போ மழை தூறிட்டே இருக்குது. ஸோ அந்த மழை தூறல்னால வேறு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக நம்ம சேஃப்டிக்காக கீழே ட்ரைகோடர்மா வெரிடியும் ஸ்டெப்டோமைசிஸ், ட்ரைகோடர்மா வெரிடி வந்து அழுகல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, ஸ்டெப்டோமைசிஸ்ங்கிறது நம்ம தாவரத்துக்கு தேவையான நோய் எதிர்ப்பாற்றல் உருவாக்குறது. ஸோ அந்த காம்பினேஷனில் கொடுத்தோம். அதுக்கடுத்து மேலே வந்து ஸ்ப்ரேவை வந்து 15வது நாளில் சூடோமோனாஸ் லீஃப் கேர் ஒரு ஸ்ப்ரேவும் அந்த நுனிப்புழுப்பு வராமல் இருக்கிறக்கும் நோய் தாக்குதலை சமாளிக்கிறக்கும், மேலே சாறு உறிஞ்சி பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பேசி வெர்ட்டு பெசியானாவும் வெர்டிசீலம் காம்பினேஷனு கூட வந்து பிளான்ட் கேர் ஒரு ஸ்ப்ரே. ஸோ இந்த 3 ஸ்ப்ரே கொடுத்துருக்கு. கீழே உரங்கள் இது கொடுத்துருக்கு. என்ன அடுத்து இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா ஏக்கருக்கு 1 கிலோ ஹியூமிக் மட்டும் தனியாக கரைச்சி விட சொல்லியிருக்கு. அதாவது ஹியூமிக் A+. அந்த ஹியூமிக் A+ கொடுக்குறப்ப இந்த ஈரப்பதத்தினால மண் இருக்கத்தன்மை வந்து மாறிக்கும். ஆல்ரெடி இவங்க கொடுத்த உரங்கள் வந்து கரையாமல் இருந்தாலோ வேர் வளர்ச்சி பற்றாக்குறையாக இருந்தாலோ இந்த ஹியூமிக் கொடுக்குறப்ப அந்த பிரச்சனைகள் சமநிலையாயிக்கும், கொடுத்த சத்துக்களை நல்லா உறிஞ்சிக்கும், சத்துக்கள் வேஸ்ட் ஆகாமல் தாவரம் எடுத்துக்கிறதுக்கு ஹியூமிக் சப்போர்ட் பண்ணும். அடுத்த 25வது நாளில் வந்து இனி அடுத்த ஸ்டேஜ் என்ன கொடுக்க சொல்கிறோன்னா ஏக்கருக்கு வந்து ட்ரிப் மைக்ரோ நியூட்ரன்ட்டு வந்து ஏக்கருக்கு வந்து 15 to 20 litre அதை மொத்தமாக கொடுத்தாலும் சரி, 7 நாள் கேப்பில் ரெண்டாக பிரித்து 10 10 லிட்டரா கொடுத்தாலும் சரி, அந்த காம்பினேஷனில் கொடுத்துருக்கு. மோஸ்ட்லி வந்து பிரித்து கொடுக்க சொல்லியிருக்கு. இன்றைக்கி ஒரு 10 லிட்டர் கொடுத்தா அடுத்த ஒரு 7வது நாள் 10 லிட்ரு. ஸோ அந்த மாதிரி மைக்ரோநியூட்ரன்ட் கொடுக்குறப்போ உங்களுக்கு பல்லு பிரிவு நல்லாயிருக்கும், காய்க்கு தேவையான கலர் கிடைக்கும். ஏன்னா நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை வர்றப்போ உங்களுக்கு காய் தெளிவாக இருக்காது. ஸோ நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை வராமல் இருக்கிறக்காக தான் அந்த 25வது நாளில் நம்ம மைக்ரோநியூட்ரன்ட் கொடுக்குறோம். கொடுக்குறப்போ உங்களுக்கு பல்லு பிரிவு நல்லாயிருக்கும், வளர்ச்சி வந்து ஒரே சீராக இருக்கும். மைக்ரோநியூட்ரன்ட் டெஃபிஷியன்சி வந்துருச்சுனாலே அது ஆரோக்கியமாக இருக்காது. ஸோ அந்த 25வது நாள் நம்ம மைக்ரோநியூட்ரன்ட் கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து 35 நாளைக்கு மேலே நம்ம என்ன கொடுக்க சொல்கிறோன்னா பொட்டாஸ் சார்ந்த விஷயங்கள். பொட்டாஸ் சார்ந்த விஷயங்கள் ஃபஸ்ட்டு, அடுத்த 40வது நாளில் 40 to 45வது நாளில் ஒருக்கா பொட்டாஸ். ஸோ ஆரம்பத்தில் வளர்ச்சிக்கு ஒரு காம்பினேஷனு, 25வது நாள்லேருந்து 35வது நாளுக்குள்ளே நுண்ணூட்ட சத்துக்கள் தேவையானது, 35லேருந்து 45க்குள்ளே காய் ஊறுறதுக்கு தேவையான விஷயம். ஸோ இந்த மாதிரி சத்துக்களை பிரித்து கொடுக்குறப்ப நமக்கு ஆரோக்கியமான வெங்காயம், தெளிவான விளைச்சல் கிடைக்கும். இந்த சத்து பற்றாக்குறையை சமாளித்து கொண்டு வந்துட்டோம்னா மகசூல் சீரானதாக இருக்கும். ஸோ இதுதான் நம்ம இவருக்கு சொல்லிக் கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம். அந்த பயிர் பாருங்கள் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது. அடுத்த பதிவு எடுக்கிறப்ப விவசாயியோட ஃபீட்பேக் கேட்போம். இப்போ உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, வெங்காயத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா என் வாட்ஸ்அப் எண்ணான 9500401528ங்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு உண்டான சந்தேகங்களை நாங்கள் சொல்யூஷன் கொடுக்குறோம். வேறு எந்த பொருட்கள் தேவைனாலும் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் நம்ம பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பிட்டுருக்கோம். நன்றி, வணக்கம்.